அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசா முழுவதிலும் இஸ்ரேலிய இராணுவம் முழுமையான இராணுவ நடவடிக்கையை ஆரம்பித்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய கொடூரமான தாக்குதல்களும் அதிகரித்திருக்கின்றன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காசாவின் மக்கள் செறிவான பகுதிகளை குறிவைத்து இஸ்ரேல் இராணுவம் தொடர்ச்சியாக நடத்திய வான்வெளி தாக்குதல் மற்றும் பீரங்கி தாக்குதல் பல்வேறுபட்ட தாக்குதல்களில் நூற்றி ஐம்பத்தி நான்கு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் வரை காயமடைந்திருப்பதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும், அதாவது கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. உலகின் எந்த யுத்தத்திலும் இடம்பெறாதவாறு யுத்த விதிமுறைகளை மீறி யுத்த நெறிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு இஸ்ரேலிய இராணுவம் கொடூரமான தாக்குதல்களை நடத்தி வருவதாகவும் இந்த தாக்குதல்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என பல்வேறுபட்ட நாடுகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் கண்டனம் தெரிவித்து வருகின்றார்கள். குறிப்பாக காசா மக்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், மருத்துவ வசதிகள் அனைத்தையும் துண்டித்துவிட்டு மிக குறுகிய நிலப்பரப்புக்குள் வைத்து இஸ்ரேல் இராணுவம் நடத்தும் கொடூர தாக்குதல்கள் மேலும் பாலஸ்தீனத்தில் பாரிய உயிரிழப்புகளை ஏற்படுத்தலாம் என்பதில் உடனடியாக இஸ்ரேல் காசாவில் மேற்கொள்ளும் இராணுவ நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் என பிரான்ஸ், ஸ்பெயின், நோர்வே, பிரிட்டன் போன்ற பல்வேறுபட்ட நாடுகளும் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இருந்த போதிலும் அனைத்து நாடுகளின் கோரிக்கையை புறந்தள்ளி இஸ்ரேல் தன்னுடைய இனப்படுகொலையை காசாவில் அரங்கேற்றி வருவது காசா மக்களுக்கு மிக பெரும் சிக்கலையும் துயரத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக போருக்கு பின் முதல் முறையாக இரண்டு நாட்டு பிரதிநிதிகளும் நேரடி அமைதி பேச்சுவார்த்தைக்காக நேற்று முன்தினம் துருக்கி தலைநகர் ஸ்தான்புல்லில் ஒன்று கூடினர். பாதுகாப்பு மந்திரி ருஸ்டம் உமரவ் தலைமையிலான உக்ரைன் தூதுக்குழு ஜனாதிபதியின் உதவியாளர் விளாடிமிர் மெடின்ஸ்கி தலைமையிலான ரஷ்ய குழுவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். துருக்கி நாட்டின் அதிகாரிகள் நடுநிலை வகித்தார்கள். இரண்டு மணி நேரம் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இரு தரப்பினரும் அதிக எண்ணிக்கையில் கைதிகள் பரிமாற்றத்திற்கு சம்மதம் தெரிவித்தார்கள். இதன்படி சுமார் ஆயிரம் போர்க்கைதிகள் பரிமாற்றிக் கொள்ளப்படுவார்கள் என தெரிகின்றது. இருந்தபோதிலும் கைதிகள் பரிமாற்றத்தை விட சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்தோ போர் நிறுத்தம் குறித்தோ முக்கிய நிபந்தனைகளில் எதிலும் அவர்களிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டன. கருத்து முரண்பாடுகள் நீடித்த நிலையில் எந்த முடிவும் எட்டப்படாமல் பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்தது. இந்நிலையில் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஐரோப்பிய தலைவர்களுடன் தொடர்ச்சியான சந்திப்புகளை நடத்தினார்.
இதன்படி ஐரோப்பிய கவுன்சிலின் தலைவர் அன்டோனியோ கோஸ்டா, ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர் லெயன் மற்றும் நெதர்லாந்து, டென்மார்க், ஸ்வீடன் பிரதமர்களுடனும் அவர் கலந்துரையாடினார். அப்போது ரஷ்யா மீதான சர்வதேச அழுத்தத்தை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தை ஜெலன்ஸ்கி வலியுறுத்தினார். மேலும் அமைதியடைவதற்கான முதல் படி போர் நிறுத்தம் என்றும் அவர் தெரிவித்தார். இராணுவ ஆதரவை வலுப்படுத்துதல், உக்ரைனின் வான் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு உற்பத்தி திறன்களை மேம்படுத்துதல் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினர் பதவியை நோக்கி உக்ரைன் பாதையை விரைவுபடுத்துதல் ஆகியவற்றிலும் பேச்சுவார்த்தை கவனம் செலுத்தப்பட்டதாக ஜெலன்ஸ்கி மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க பொருட்களுக்கு முழுமையான வரி விலக்கு அளிப்பதற்கு இந்தியா தயாராக இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது, உலகிலேயே மிகவும் அதிக வரி விதிக்கும் நாடாக இந்தியா காணப்படுகின்றது. இத்தகைய சூழ்நிலையில் இந்தியாவுடன் வர்த்தகம் செய்வது இயலாத ஒன்று. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் முழுமையாக வரி விலக்கு அளிக்க இந்தியா தயாராக இருந்தது. இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் மேற்கொள்ளப்படும். அதில் எனக்கு எந்த அவசரமும் இல்லை. அனைவரும் அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள விரும்புகின்றார்கள். அதேவேளை எந்த ஒரு வர்த்தக ஒப்பந்தமும் இரு நாட்டிற்கும் நன்மை அளிக்கும் வகையில் இருக்க வேண்டும் என்று இந்திய வெளியுறவு மந்திரி ஜெய்சங்கர் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அமெரிக்கா இந்தியா இடையே இரண்டு நாடுகளும் வரிகளை முழுமையாக விலக்கிக் கொள்வது தொடர்பாகவும் வரிகளை விலக்கிய நிலையில் பூஜ்ஜிய வரி வீதத்தில் இரண்டு நாட்டு பொருட்களும் இரு நாடுகளிலும் வர்த்தகம் செய்வது தொடர்பிலும் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இந்திய வர்த்தகத்துறையும் தெரிவித்துள்ளது. இங்கிலாந்தின் இராணுவ தளத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி தீயணைப்பு வீரர்கள் உட்பட மூன்று பேர் பலியானார்கள். இங்கிலாந்தின் தென்கிழக்கு பிராந்தியமான ஆக்ஸ்போர்ட் ஷைர் நகரில் இராணுவ தளம் அமைந்துள்ளது. விமானப்படைக்கு சொந்தமான அந்த இராணுவ தளத்தில் முன்பு கூட்டுப்போர் பயிற்சி, வழக்கமான இராணுவ பயிற்சிகள் நடைபெற்றன. ஆனால் தற்போது அந்த இராணுவ தளங்கள் வேறிடத்துக்கு மாற்றப்பட்டன. கைவிடப்பட்ட அந்த இராணுவ தளம் தற்போது ஆயுதங்கள், வெடிமருந்துகள் வைப்பதற்கான களஞ்சியமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த இராணுவ பயிற்சி தளத்தில் நேற்று திடீரென தீப்பிடித்தது. பின்னர் தீ மளமளவென அருகிலுள்ள பகுதிகளுக்கும் பரவியது. இதனால் சிறிது நேரத்தில் அந்த இடம் முழுவதும் கரும்புகை மண்டலமாக காட்சியளித்தது. எனவே அதனை சுற்றியுள்ள பகுதியில் வசிக்கும் மக்கள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டனர். இதற்கிடையே அங்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்தனர். அவர்களின் பல மணி நேர போராட்டத்துக்கு பின்னர் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. அதே சமயம் இந்த தீ விபத்தில் தீயணைப்பு வீரர்கள் உட்பட மூன்று பேர் உடல் கருகி உயிரிழந்துள்ளார்கள். படுகாயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் புளோரிடா விமான நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக விமான போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது.
அமெரிக்க விமான நிலையங்களில் ஒன்றான புளோரிடா ஜாக்சன் வில்லா சர்வதேச விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனம் ஒன்று எதிர்பாராத விதமாக தீப்பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தீ அங்கிருந்த ஏனைய ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்களிலும் பரவியதுடன் முதல் தளத்தில் பற்றிய தீ ஏனைய அனைத்து தளங்களிலும் பரவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீ விபத்தை அடுத்து உடனடியாக விமான நிலையம் மூடப்பட்டதுடன் தீ விபத்தின் எதிரொலியாக முப்பதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் உடனடியாக ரத்து செய்யப்பட்டது. இதேவேளை பல விமானங்களின் புறப்படும் மற்றும் வருகை நேரம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதுடன் விமான நிலையத்திலும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. விமான நிலையத்திலும் மற்றும் சுற்றியல் பிரதேசங்களிலும் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக விமான நிலையத்தின் பணிகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக புளோரிடா விமான நிலைய ஆணையம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளரை ஈராக் அதிபர் அப்துல் லபீ ரஷீத் சந்தித்துள்ளார். ஈராக்கில் நடைபெறும் முப்பத்தி நான்காவது அரபு லீக் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஐக்கிய நாடுகள் பொதுச் சேவையின் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் அந்நாட்டுக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் தலைநகர் பக்தாத்தில் நேற்று அவரை வரவேற்ற அந்நாட்டு அதிபர் அப்துல் லபீ ரஷீத் மாநாட்டுக்கான அவரது பங்களிப்புக்கு நன்றி தெரிவித்துள்ளதாக அதிபர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் ஈராக் மற்றும் ஐநா சபைக்கு இடையிலான நீண்டகால வளர்ச்சி மிகுந்த உறவுக்கும் அவர்களால் அந்நாட்டில் மேற்கொள்ளப்படும் அத்தியாவசிய மனிதாபிமான உதவிகள் குறித்தும் அதிபர் ரஷீத் புகழாரம் சூட்டியதாக ஐநா வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நடைபெறவுள்ள உச்சி மாநாட்டின் முக்கிய அம்சங்கள் மற்றும் அதனால் உண்டாகக்கூடிய விளைவுகளின் எதிர்பார்ப்புகள் ஆகியவற்றை குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈராக் தலைநகர் பக்தாத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற உச்சி மாநாட்டில் பாலஸ்தீன விவகாரத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டதுடன் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற அமெரிக்காவின் படையெடுப்புக்கு பின்னர் ஈராக்கில் இரண்டாவது முறையாக இத்தகைய மாநாடு நடத்தப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியரை தாக்கி அவர் உயிரிழந்த சம்பவத்தில் ஜெர்மனி சுற்றுலா பயணிக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. செக் குடியரசு நாட்டின் பிராகிக்கு பிரித்தானியாவை சேர்ந்த டேவிட் ரிச்சர்ட் முப்பத்தி ஓரு வயதுடையவர் சுற்றுலா பயணம் மேற்கொண்டார். அவர் தனது நண்பர்களுடன் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் கொண்டாட்டத்திற்காக சென்றிருக்கின்றார். அவர்களும் பிற சுற்றுலா பயணிகளும் பேசிக் கொண்டிருந்த போது தகராறு ஏற்பட்டது. அப்போது அவர்கள் ஒருவரை ஒருவர் போத்தல்களால் தாக்கிக் கொண்டனர். இதில் தலையில் படுகாயமடைந்த டேவிட் ரிச்சர்ட் மயங்கி விழுந்தார். பின்னர் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஜெர்மனியை சேர்ந்த ஜோயல் ஹாப் என்பவர்தான் அவரது இறப்புக்கு காரணம் என தெரிய வந்தது. இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. ரிச்சர்ட்டின் மரணத்திற்கு தான் காரணம் என ஹோப் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். மேலும் அவர் மறைந்த டேவிட் ரிச்சர்ட் மற்றும் அவரது பிள்ளைகளை நினைக்காத நாளில்லை என்றும் எந்த தண்டனையை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன் என்றும் கண்ணீர் மல்க குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து ஜோயல் ஹாப்புக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் பத்து ஆண்டுகள் அவர் செக் குடியரசில் நுழையக்கூடாது என்றும் தீர்ப்பளிக்கப்பட்டது. அத்துடன் டேவிட் அத்துடன் டேவிட் ரிச்சர்ட்டின் குடும்பத்திற்கு ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு பவுண்ட்ஸ் வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டது.
ஈராக்கில் நேற்றைய தினம் நடைபெற்ற அரபு லீக் உச்சி மாநாட்டில் காசா முற்றுகையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான புதிய ஐநா தீர்மானத்தை வலியுறுத்துவதில் ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் பாலஸ்தீனத்துடன் இணைந்துள்ளார். ஐநாவில் மனிதாபிமான கவலைகள் அதிகரித்து வருவதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான திட்டம் உலகளாவிய அழுத்தத்தை தீவிரப்படுத்தியுள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் தன்னுடைய கொடூரமான போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் பாலஸ்தீன பகுதிகளுக்குள் அத்தியாவசிய பொருட்கள் கொண்டு செல்லப்படுவதற்கு அனைவரும் பணியாற்ற வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இத்துடன் உலகினுடைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.